நாற்பத்தி நாலு பர்சன்ட் வந்து கேர்ள்ஸு கிராமத்துலேருந்து. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த பஸ்ஸு விடவே தான் அந்த கேர்ள் சில்ட்ரன் வந்து அவன் பேரண்ட்ஸ் வந்து அந்த கிராமத்துலேருந்து விடுறாங்க. ஏன்னா அவளுக்கு செக்யூரிட்டி இருக்குது, காலேஜ் பஸ் இருக்குது, அதனால செக்யூரிட்டி இருக்குன்னு அனுப்புகிறாங்க. இந்த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, கா இந்த வில்லேஜஸ்லேருந்து அறுபத்தி ஏழு பர்சன்ட் ஆஃப் the students வராங்க இல்லையா கிராமத்துலேருந்து, அவன் தான் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸ். அவன் ஃபேமிலியில் அவன் தான் ஃபஸ்ட்டு படிக்கிறாங்க. ஸோ அந்த சர்வீஸ் நாங்கள் வந்து தொண்ணூத்தாறில் ஆரம்பிச்சது இன்றைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கஷ்டப்படுறோம் நாங்கள். ஏன்னா நடுவில் இந்த கோவிட் டயத்துலாம் நிறைய கஷ்டப்பட்டோம், நிறைய கடன்லாம் வந்தது. இருந்தாலும் நாங்கள் இந்த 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 ஒரு கை இந்த கைங்கரியத்தை இந்த வந்து விடலை, இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கும் வந்து யாஜகம் எல்லார்கிட்டையும் யாஜகம் வாங்கிட்டு எல்லார்கிட்டையும் டொனேஷன் வாங்கிட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஆசிரமத்துலேயும் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. போன வருஷம் ஆச்சாரியன் வந்து இங்கே இப்போ பிரச பிரகிருத ஆண்டவன் வந்து ஸ்ரீ வராக மகாதேசிகன், அதுவும் அங்கே இருக்க அவர் ஃபோட்டோ. அவர் வந்து அவரும் டீச்சராக இருந்தார். அவர் வந்து அவர் வந்து இந்த